வாழ்க வளமுடன். வாஸ்து அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரியக்கலை கற்று தந்த குருவான தந்தையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்னர் சைட்டில் நிருதி மனை. தெற்கிலும் மேற்கிலும் ரோடுள்ள மனைகள் நிருதி மனை என அழைக்கப்படுகிறது. நிருதி மனையை வாங்கும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இடத்தை வாங்குறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இதுதான் இன்னைக்கு தலைப்புங்க. இடம் வாங்கும் முன் கவனி நிருதி மனை. இப்போ நிருதி மனை அப்படின்னாவே இதுக்கு வந்து 3 பேர் சொல்லுவாங்க. கன்னி மனைன்னு சொல்லுவாங்க, கன்னி மூளை அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னி மூளை மனை. அப்புறம் அடுத்தது வந்து இதுக்கு வந்துங்க குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. சாஸ்திரத்தின்படி நெருதி மனை அழைப்பது சிறப்பு, அதுதான் கரெக்டான பேரு. கன்னி மூலை குபேர மூலைங்கிறது அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் தெற்கும் மேற்கும் இருந்தால் நெருதி மனை தான் அதனுடைய கரெக்டான பேரு. கன்னி மூலை என்றாலும் குபேர மூலை மனையா என்றாலும் இதே மனை தான், அதுல எந்த கன்ஃபியூஷன் வேண்டாம், தெளிவாக இருந்துக்குங்க. இப்போ வந்து ஒரு மனைக்கு தெற்கு பக்கம் ரோடு, ஒரு மனைக்கு மேற்கு பக்கம் ரோடு, இந்த மாதிரி மனை இருந்ததுன்னா நிச்சயமா அந்த மனையினுடைய பெயர் வந்து நெருதி மனை என அழைக்கப்படுகிறது. நெருதி மனை என அழைக்கப்படுவது வந்து இப்ப நம்ம இதுல என்னென்ன இருந்தா வாங்கலாம், எப்படி இருந்தா வாங்கலாம் அப்படிங்கிறத பத்தி, வீடு கட்டணும், வீடு கட்டுற மொதல் கட்டுறது சார் கார்னர் சைட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறதுக்கு விருப்பப்படுவோம். கார்னர் சைட் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான். இதுல வந்து டிடிசிபி அப்ரூவ்னு சொல்லிட்டு இந்த மூளை கட் பண்ணுவாங்க. இப்போதான் அப்பதான் அப்ரூவ் கொடுக்குறாங்க. இந்த மூளை கட் ஆகலாமா அப்படின்னு கேட்டா இந்த மூளை கட் ஆகலாம், இந்த மூளை கட் ஆகலாம், ஈசானி மூளை மட்டும் கட் ஆகக்கூடாது. அப்போ வந்து ஈசானி மனையை வாங்குறப்போ ஈசானி மூளை கட் ஆகாம பார்த்துக்கோங்க. அது வந்து அந்த ஈசானி மனையை பற்றி பேசும்போது நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நெருதி மனை நெருதி மூளை கட் பண்ணி தான் வரும், கிடைக்கும். இந்த கார்னர் சைடு எதுவும் கிடைக்காது. இப்படி இருந்தால் தான் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்கும். இப்படி தான் கல் நட்டி வச்சிருப்பாங்க. இந்த கிராஸ் வந்து ரோட்டுக்கு போயிடும். கார் வந்து காரு, பைக்கு, லாரி, பஸ் இது போன்ற டர்னிங் பண்ணுறப்போ உங்களுக்கு முட்டாமல் இருக்கிறதுக்கு 4 மூளை கட் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி தான் வருங்க. அதனால வந்து உங்களுக்கு தெற்கு மேற்கு நெருதி மனை என அழைக்கப்படுகிறது. இந்த மூலையில வந்து நெருதி மூலையில வந்து எந்த மாதிரி ரோடு ஊத்துக்கள் இருந்தால் வாங்கலாம், எந்த மாதிரி ரோடு ஊத்து இருந்தால் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, தென்மேற்கு மூலை நெருதி மூலையை பொறுத்த வரைக்கும் தெற்கிலும் மேற்கிலும் அந்த மூலையில வந்து ரோடு ஊத்தே வரக்கூடாதுங்க. அப்புறம் ஒரு சில இடத்துல வந்து இந்த ரோடே வந்து சதுரமா வராது, இந்த மூலையில் இப்படி ஒரு ரோடு வரும், இப்படி ஒரு ரோடு வந்து குத்தும், இந்த மூலையவே குத்தும். அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமானது. அது வாங்காதீங்க, அந்த மனையை நெருங்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஈசானியம் ஜனனம் நெருதி மரணம் அப்படிங்கிறதா சாஸ்திர ரீதியான சட்டத்திட்டம். இதுல எந்த மாற்றம் கிடையாது. நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. சாஸ்திரத்தை வந்து நம்ம வந்துங்க மதிக்கலாம், மதிக்காமலும் இருக்கலாம். சில பேர் வந்து இது என்ன பண்ணிருந்தா நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா ஃபேமிலியோட எல்லாம் வந்து நிறைய தான் இருக்கு. நம்ம வந்து 30 ஆண்டு கால ஆராய்ச்சியில வந்து அதாவது டிவி நியூஸில் வரக்கூடிய விஷயங்களையும் செய்தித்தாளில் வரக்கூடிய விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு 15 பேர் 16 பேர் போகிற இடத்துல வேகம் கலந்தது, இந்த மாதிரி ஆச்சு, ஒரு ஃபேமிலி வந்து ஒரு காரோட இதாச்சு அப்படிங்கிற ஏரியாலாம் வந்து நிறைய துர்மரணம் ஏற்பட்ட ஏரியாலாம் நிறைய பார்த்துருக்காங்க. அதனுடைய விளைவுகளை வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான் மெயினான ரீசன் ஆகும். குபேர மூலையில் தெற்கிலும் மேற்கிலும் ரோடு குத்து வருவது சிறப்பே அல்ல. அது யமனுடைய காலனுடைய வாயில வா வான்னு கூப்பிடுற மாதிரி ஒரு நிகழ்வு தான் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பயப்படுறதுக்கு வேண்டி நான் பேசல, தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்துக்கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப நல்லா கொடுக்குங்க, டாப் டாப்பா போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஆளை காலி பண்ணி போடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வர முடியும். சரி, ரோடு குத்துகள் எங்க வந்தால் வாங்கலாம். இப்போ ரோடு குத்து இந்த மனைக்கு வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெருதி மனையில் மேற்கு வாயு மூலையில ரோடு குத்துதுங்க சார், இது வாங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. கண்டிப்பா இந்த இடத்துல ரோடு குத்து வந்துச்சுன்னா வாங்கலாம், சூப்பர். நெருதி மனையில் 40 அடி, இந்த இடத்துல ஒரு 10 அடிக்குள்ள ரோடு குத்து வருது சார் அப்படின்னா வாங்கி கொள்ளலாம். தெற்கு பார்த்த முனை, தெற்கு பக்கத்துல அக்னி மூலையில் ரோடு குத்து வந்தா வாங்கலாமா? இந்த மாதிரி நெருதி மனையிலேயே இந்த மாதிரி மனையில வந்து இங்க வந்திருக்கு. நாம வந்து இங்க நெருதி மனையிலேயே மேற்கு வாயு மூலை ரோடு குத்துள்ள மனைக்கு வீட்டுக்கு பிளான் கொடுத்து அவங்க 10 வருஷம் ஆச்சுங்க, நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்காங்க. உங்ககிட்ட நான் பேசுறதா வந்து ஏதோ என்னுடைய சொந்த நாலேஜில் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினைக்க வேண்டாங்க. நிச்சயமா நான் ப்ராக்டிக்கலா கொடுத்து அவங்களாம் வின் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த மனைக்கு நம்ம பிளான் கொடுக்குறப்ப கொஞ்சம் நெருடல், நெருதி மனைக்கு ரோடு குத்தே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ரோடு குத்து எங்க வரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோடு குத்து வர வேண்டிய இடத்துல வந்தால் நல்லது. அப்போ மேற்குல வாயு மூலையில் அதே மனைக்கு ரோடு குத்து வந்ததுங்க, அவங்க ரொம்ப சீரும் சிறப்புமா ரொம்ப ரொம்ப டாப் லெவலில் சூப்பரா இருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா தெற்கிலும் மேற்கிலும் நீர்நிலைகள், குளங்கள். அப்புறம் நீர்நிலைகள்னா என்னங்க, குட்டையெல்லாம் தண்ணி நிற்கிறது, கடல்கள், கடற்கரை, இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது நெருதி மலையில் அந்த மாதிரி இருக்கிறது வந்து தவறு. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வீடு கட்டாதீங்க. வணிக வளாகம், சும்மா ஏதோ கடைகள் அந்த மாதிரி. இப்போ கன்னியாகுமரி எல்லாம் போனோம்னு வச்சுங்க, இதுக்கு கடற்கரை ஓரத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து வீடு ஒரு பக்கம் இருக்கு, கடை ஒரு பக்கம் இருக்கு, கடைகளா இருக்கும். கடற்கரை ஓரத்தில் போனீங்கன்னா கடைகளா இருக்கும், அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க, எடுத்துட்டு போயிடுவாங்க. சில பேர் அங்கேயே பொருளை வச்சு கூட்டிட்டு வருவாங்க. அதனால எல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா வீடு கட்டுறதை நம்ம பேசணும். வீடு கட்டுறது நேரடி மனை வாங்கும்பொழுது இந்த இடத்துல ரோடு குத்து வந்தா சூப்பர், இந்த இடத்துல ரோடு குத்து வந்தா சூப்பர், இந்த ரெண்டு இடத்துல தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த கிராஸா வர்றது ஒன்று இருக்கு, இந்த மனை வேண்டாம். அப்போ இந்த மனைகளை வாங்கும் பொழுது, கார்னர் சைட் வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய முறையில இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பார்த்துக்குங்க. மொத்தத்துல தெற்கிலே மேற்கிலே பள்ளங்கள்லாம் பார்த்துக்குங்க. தெற்கிலே மேற்கிலே ரோடுகள் வந்து ரொம்ப டவுன் ஃபாலா இருக்குது. அந்த ஏரியா வந்து பூமி வாட்டம் வந்து ரொம்ப இதாகுது. அந்த ஏரியாவில் டோட்டல் மழை தண்ணி வந்து இந்த மூலையில தான் போய் போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. என்ட்ரன்ஸ் நெருதி மேலே வராமல் பார்த்துக்குங்க. இது வந்து அந்த இடத்துக்கு அற்புதமான விஷயத்தை கொடுக்கக்கூடியது. நெருதி மனை வாங்கும் முன் கவனிக்க வேண்டிய வாஸ்து முறைகளை பின்பற்ற வேண்டிய சிறப்பு அம்சம் இது. அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.